மருத்துவமனையில் ஸ்டாலினை சந்திக்க வந்த எடப்பாடியால் திடீர் பரபரப்பு. அதிர்ச்சியில் திமுக தொண்டர்கள். முதல்வர் ஸ்டாலின் கடந்த 21ஆம் தேதி காலை நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது. உடனே சிகிச்சைக்காக சென்னை ஆயிரம்விளக்கு பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு பல்வேறு பரிசோதனைகளும் செய்யப்பட்டுள்ளன. அவருக்கு சீரற்ற இதய துடிப்பு இருந்ததால் அதற்கான சிகிச்சை அளிக்கப்பட்டதாம். தொடர்ந்து இதய இரத்த நாள குழாயில் அடைப்பு இருக்கிறதா என்பதை கண்டறிய நேற்றைய முந்தைய தினம் ஆஞ்சியோகிராம் பரிசோதனையும் செய்யப்பட்டுள்ளது. இதில் பாதிப்பு எதுவும் இல்லை என்பதும் தெரிய வந்தது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து முதல்வரின் இதய துடிப்பை சீராக வைக்க ஹைதராபாத்தில் இருந்து வந்திருந்த இதய மென்னியல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் நரசிம்மன் பேஸ்மேக்கர் கருவியை பொருத்தினார். இக்கருவியானது முதல்வர் தன் அன்றாட நடவடிக்கைகளை இன்னும் சிறப்பாக மேற்கொள்ள உதவும் என்றும் உடல்நிலையை சீராக வைக்க உதவும் என்றும் டாக்டர்களும் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை மற்றும் மருத்துவ கண்காணிப்பில் முதல்வர் ஸ்டாலின் இருந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து முதல்வரின் மகனும் துணை முதல்வருமான உதயநிதி நேற்றைய முந்தைய தினம் நள்ளிரவு போலீஸ் பாதுகாப்பின்றி அரசு தனக்கு வழங்கியுள்ள காரில் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். சில மணி நேரத்தில் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்போது காரை அவரே ஓட்டி சென்றாராம். முதல்வர் உடல்நிலை குறித்து அமைச்சர் சுப்பிரமணியன் நேற்று கூறுகையில், முதல்வர் நலமுடன் இருக்கிறார் என்றும் இன்று அல்லது நாளை காலை வீடு திரும்புவார் என்றும் சொல்லியிருக்கிறாராம். மேலும் அவரது உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ள நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் இருந்தே மக்கள் பணியாற்றி வருகிறாராம். மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதல்வர் மு.க. ஸ்டாலினை அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினர் கூட இருந்து கவனித்து வருகின்றனர். துணை முதல்வர் உதயநிதி உட்பட அமைச்சர் துரைமுருகன் மற்றும் முக்கிய அமைச்சர்கள், அதிகாரிகள் அவ்வப்போது மருத்துவமனை சென்று முதலமைச்சரை சந்தித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஆறாவது நாளாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றும் வழக்கம் போல மக்கள் பணியாற்றி வருகிறாராம். தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உட்பட முக்கிய அதிகாரிகளை அழைத்து அவர் ஆலோசனை நடத்தி வருவதுடன் சட்டம் ஒழுங்கு உட்பட பல்வேறு நிகழ்வுகள் குறித்தும் கேட்டறிந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சென்று பார்ப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவரான edappadi பழனிசாமி அப்பல்லோ மருத்துவமனைக்கு வருகை தரவுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணத்தினால் மருத்துவமனை சுற்றிலும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த திமுகவிற்கும் பேரதிர்ச்சியை கொடுத்து வருவதாகவுமே தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றன.